தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்த்தர் நல்லவரா? கர்த்தர் நல்லவரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கர்த்தர் நல்லவரா? அநேக போதகர்கள் கிறிஸ்தவ விசுவாசிகளை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீ கோயிலுக்கு காணிக்கை கொடுக்காவிட்டால், நீ தசமபாகம் கொடுக்காவிட்டால் கர்த்தர் உன்னை அடிப்பார், கர்த்தர் உன்னை நொறுக்குவார், கர்த்தர் உனக்கு நோயால் வதைப்பார், நீ நாசமாக போவ அப்படின்னு சொல்லிலாம் பேசுவாங்க, போதிக்கிறாங்க. கர்த்தர் வந்து நோயை அனுப்புகிறவரா, சோதிக்கிறவரா? கர்த்தர் வந்து கொல்பவரா, அழிப்பவரா? வேதம் என்ன சொல்கிறது? கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவரும் மட்டுமா இருக்கிறார். கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறார் அப்படி தான் வேதம் சொல்லுது. எந்த இடத்துலையும் வேதம் வந்து விவிலியம் வந்து கர்த்தர் வந்து கொல்றவர், நோயை அனுப்புவார், வாதையை அனுப்புவார், அழிப்பார், நாசமாக்குவார், நீ எனக்கு தசம பாகம் கொடுக்காட்டினா நீ விளங்காமல் போக அப்படின்லாம் சொல்ல மாட்டார். புதிய ஏற்பாட்டில் நீங்கள் முழுக்க முழுக்க படித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறார், நோயை குணமாக்குகிறார். அநேக மக்களுடைய நோயை அவர் வந்து குணமாக்குகிறார். அவர் வந்து நம்ம குடும்பத்தில் சமாதானத்தை தர்றவர். நம்ம வந்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டவர்கள். ஆக கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் தான் இருக்கிறார் வேதம் சொல்லுது. தயவு செஞ்சு கர்த்தரை வந்து எதிர்மறையான தோற்றத்தோடு பார்க்காதீங்க. கர்த்தர் எனக்கு ஒரு வியாதி வந்துச்சுன்னா கர்த்தர் தான் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தாரு, நம்ம கஷ்டம் வந்துச்சுன்னா கர்த்தர் தான் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு, நமக்கு கடன் பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு இந்த கடன் பிரச்சனையை கர்த்தர் தான் கொடுத்தாரு, நம்ம ரோட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கர்த்தர் தான் எனக்கு இந்த விபத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறார். நீங்கள் வந்து நோயாளியாக வாழணும்னு கர்த்தர் விரும்பலை. நீங்கள் வந்து கடனாளியாக வாழணும்னு கர்த்தர் விரும்பலை. நீங்கள் தரித்திரத்தில் இருக்கணும்னு கர்த்தர் விரும்பலை. நீங்கள் பூர்ண சரீர சுகத்துடன் ஐஸ்வர்யனாய் செழிப்பாய் வாழ வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவரும் மட்டுமா இருக்கிறார். விசுவசிங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு நல்லவர் தான், நன்மை தான் நடக்கும்.